செருப்பு யாரும் தூக்கி செருப்பு போடா. போ போ அப்படி போ, போடா அப்படி போடு. ஏய் சிரிக்காதடா, நீ நீ சிரிச்சா அப்படியே பல்லு அப்படியே சுக்கு சுக்கு சுக்குன்னு எரியுது எனக்கு.
என் கையில எதோ இருந்துனே காணுங்க.
என்ன வேலை இது? என்ன வேலை இது? என்ன வேலை? அவன் வீட்டு செருப்பு தூக்கின்னு வர.
என் பொண்ணு செருப்பு இல்லைன்னு சொன்னான்.
ஏன் கடையில போய் வாங்க?
துட்டு கேட்கறான், துட்டு கேட்கறான்.
ஓ கேட்க மாட்டானா? என்ன அடி வேலை இது?
எல்லாம் அவளாவத்தான்.
என்ன வேலை?
அம்மா யா
கவுடிக்காலே முஸ்தி. இல்ல இல்ல, என்ன வேலை இதெல்லாம்?
நான் கவனிக்கா பண்ணலமா?
குமுறியா யாரை காட்டிங்க அவள்தான். யாரு அது?
வாண்டா, நிஜமாவே சொல்றேன்.
ஆயா, இனிமேல் லவ்லாம் பண்ணாதீங்க.
அடிக்கிற
லவ் பண்ணினா எல்லாம் கிட்ட போத்தான்.
ஆயா தட லவ் பண்றா இப்போ இளமை. என்னம்மா வாழ்ந்தா டிசிப்ளின் முக்கியம். ஐயோ ஐயோ ஐயோ,
அம்மா, டிசிப்ளின்னா செல்போன்ல போடுறாங்களா தானே? அதான் சொன்னாங்க டிசிப்ளின்.
அது வேற. டிசிப்ளின்னா நான் என்னை பார்த்து கத்துக்கணும் இதெல்லாம்.
யாரு?
ஏன் ஏய் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
எதுக்குமா?
நம்மளுக்கெல்லாம் லவ் வர மாட்டேங்குது குட்டி. நம்மள வீட்டுல அடக்கமா உட்காந்து கிடக்குறோம் நம்மள.
உனக்கு லவ் வரும். என்ன மாதிரி ஆள் அப்பப்ப பார்க்கணும். அவரை பார்த்தா உனக்கு அப்பயே வந்துடும்.
இதுக்கப்புறம் நீ அரண்மனை இருக்கவே கூடாது.
ஏமா
இந்த ஆடை ஆபரணம் எதுவுமே போடக்கூடாது. நீ போட தகுதியா?
கைட்டு போட வச்சா லவ் பண்ணு.
ஏமா என்னுடைய தந்தை எனக்கு கஷ்டப்பட்டு போட்டாரு.
என் மேல கை வைக்கிறேன் அடி.
ஏன் என்ன?
ஒரு ஆம்பளையே என் மேல கை வைக்கிறதுக்கு யோசிப்பான்.
இல்லை, யாருக்கு போட்டுதா?
யார்? என்னுடைய தந்தை.
உங்க அப்பன் அவன் சம்பாதிச்சுதா?
ஆமா ஆமா.
எல்லாம் எங்க வரி துட்டு.
என்ன வரி
ஏய்
ஏய் உம்மால நாசம் மோசமாயிடுவேன். நீ பாக்குறியா? நீ நான் எப்படியோ கத்துறேன்னா என்ன
செத்து போய்
தூக்கிடுவேன்
நான் போட்ட பிச்சையில உனக்கு இந்த வாழ்வு வந்ததுமா.
முடியாது.
உனக்கு நானே கண்டில என்னுடைய தந்தை உன்னை நடுத்தெருவில்
தட்டி சாத்து.
என்னை.
விட்டுட்டு பாரு.
இன்னொரு முறை நீ போடுற பிச்செல்லாம் சொல்லாது.
ஏய் ஏய், இதெல்லாம் நீ போடல, நாங்க கலந்து போட்டோம்
ஆமா,
ஆமா
தெரியுமா? உங்க அப்பனுக்கு போட்டது நானு, குத்துது
இவன்
அதுக்கு
பக்கத்துல படுக்க வச்சது இது.
ஏய் ரைமிங்கா போலாண்டா. நீ போடு.
நான் குடிக்க வச்சது நானு,
போட்டது
போட்டது நானு,
உங்க ஒப்பனை போட்டான்னு சொல்லிட்டு போய் சொன்னது நானு.
அதை காட்டினது நானு.
ஒண்ணுமே புரியல.
ஏய் எல்லாம் சும்மாடி.
அப்ப என்னுடைய தந்தை
உங்க ஒப்பன் போய் ரேப் பண்ணுவானா?
பாவி, என்னுடைய தந்தை என் குடும்பத்தையே கலத்தி பாவி, உன் குடும்பத்தையே கலத்தி பாவி.
உன்னை தள்ளினாளா? நான் கேக்குறேன், உன்னை தள்ளினாளா? தள்ளினாளா உன்னை?
காப்பாத்துவாங்க.
என்ன நீ வாடி எப்படியா என் மேல கை வைக்கிற? என் மேல கை வைக்க தகுமா?
அடி பாவி, என்னுடைய தந்தை செய்யாத தவறு செய்யுன்னு சொல்லிட்டு என் குடும்பத்தை கட்டி பாவி. அடி நாடோடி, அடி தேவடியா, அடி தாசி, அடி வேசி.
எப்படியா? ஐயோ My God!
காடுனா என்னது? அதானா
ஏ டாபரு,
தேவடியா அவனே சொல்றான் பாரு, நீ தேவடியான்னு. என் குடும்பத்தை கலக்கி வந்த பாவி யாரு?
எப்படியா என்ன யார் தெரியுமா? இந்த கடவுளை கல்யாணம் பண்ணிக்கிறான் பாரு, அவங்கள ஐயருங்க மகாராஜா மகாராஜான்னு சொல்லுவாங்க, தேவதாசிகள்னுவாங்க. சரிவா? நாங்க லோக்கல், நாங்க சொல்றது தேவடியா அடி தேவடியா.
இவனை எத்துமே தெய்வத்துல சேகர பாரு. இவனை
எவல எவல மரியாதை.
பக்கா பிராடு பழுது, பிராடு வேலை சரி என் குடும்பத்தை கட்டி அடி பாவி,
ஆமாண்டி, 1 நம்பர் 420 நாடிக்கோ எல்லாம் அவரு
அடி பாவி. அவுக்க முடியாது.
அது ஏய் தேவடியா
அவரு அதை நாடோடி அவரு
முடியாது. அவரு
தேவடியா
ஒத்தையடி பாதையிலே
மாமா
ஒத்தையா போகுதம்மா என்னோட
பூ ஏய் தேவடியா
வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
சார்
ஓ
இந்த பாத்துக்க நேரம்.
ஓ ஓ
ஒத்தையடி பாதையிலே
ஒரு சர தூங்கையிலே வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு
போடு போடு ஆயா தம்முன்னு பத்து
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு.
போடு
வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
போடு.
முத்துமணி மாலை ஒண்ணு
நாரம் போட்டு வச்சே
பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை ஒண்ணு நினக்கோசரம் கோத்து வச்சேன்.
ஏய் ஏய்
பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். கத்தியில கால வச்சு
காத வழி நான் நடந்தேன்,
கண்டாத்து தண்ணியில மீன் ஒண்ண பிடிக்க வந்தேன்.
சாமி போட்டு முடிச்சு ஒண்ணு
கண்ணாடிய பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சரங்குங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு மெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
போடு.
அம்மா வேணாம்மா, கூட சேர்த்து வச்சுமா, நான் எங்கேயாவது இந்த நாட்டை விட்டு எங்கேயாவது போயிடுறேம்மா.
ஐயோ ரொம்ப போவேன். சைடு ரோஸ்னா அரியது பொண்ணு நினைப்ப மனசுல.
இல்லம்மா.
ஏய் இதை வைடா,
அம்மா
இந்த என் பேக்ல வை. நான்
நீ தான் பேக்ல வைக்க சொன்ன.
பேக்ல
ஐயோ ஐயோ ஏமா பேக்குன்னா அதாம்மா.
எடுறது.
ஓ பையிலையா?
நான் என்ன சொல்றேன், இப்ப சொல்றதா நீ செய்யணும்.
சொல்லுமா. என்னம்மா?
இவ்வளவு நேரம் அடிச்சதுல ஆயிடும். இதுக்கப்புறம் நீ என்ன கூப்பிடுற? ஏ சரி அது எடு.
வச்ச உடனே உடம்பு ஒரு மாதிரி ஆகுது.
ஐயோ நீ பூ வச்சாதான் அந்த பெண்மையே உணர்றியா? நீடி
அது வைக்காதே வரும். அது பிறப்பில் அப்படி,
ஒன்னு கவுத்தாதான் உணர்தான்.
எனக்கு ஆரம்பத்திலேயே எனக்கு உணரும் எனக்கு.
அது பிறப்பில் அப்படி.
ஆமா, பிறப்பிலேயே உணரும்.
ஏய் இப்ப நீ என்ன பண்ற?
என்ன பண்ணணுமா?
நான் சொல்ற மாதிரியே கத்துற.
கத்துரு.
ஆமா கதிரவா எனக்கு ஆபத்து, இங்க ஓடி வா.
என்ன சொல்றது?
அது பேசுறது கத்துறது வேற மாதிரி.
ஐயோ கத்துறது கத்துறது. ஐயோயோ அதான் உன்னெல்லாம் வச்சுக்கணும் மாதிரி வேலைக்கு வேலைக்கு வேலைக்குன்னு வருது பாரு.
இன்னும் வச்சுக்கிறியா?
ஆக்சுவலி வேர்டு பாரு நல்லா.
ஓ ஆஹா, எந்த வேலைக்கு?
வேலைக்கு
நீங்க இருவரும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்றீங்க. நீங்க அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுது.
நாங்க இப்ப ரொம்ப அவனுக்கு ஆபத்து கூட மாட்டேது.
ஆமா, நாங்க பிளான் பண்ணலாம், கெச்சு போட்டுங்கிறோம்.
நான் கூப்பிட மாட்டேன். நானு
என்ன போடுற?
கெச்சு
கீழே போடுற, எங்க போடுற?
எல்லாம்
மூடு.
நான் கூப்பிட மாட்டேமா. நானு
யாதிரே
கண்ணுங்க பேசாதீங்க பேசாதீங்க.
இப்ப கூப்பிடு.
கூப்பிட முடியாது.
ஏன் முடியாது?
நீங்க ஏதோ பண்றீங்க.
போடு போடு கூப்பிடு.
முடியாது. கூப்பிட மாட்டேன். கூப்பிடு. ஆபத்து கதிரவா, கதிரவா.
போ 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 போ
வேல்வழி கொலை போல இருக்கிறது. வேல்வழிக்கு ஏதோ ஆபத்து. இப்போதே சென்று வேல்வழி காப்பாற்று. இப்போதே சென்று வேல்வழி குரல் கேட்டது என்னவாக இருக்கும்?
ஏன் முத்தாரம்? இல்லை, எனக்கு தாய் தர வேண்டும். காதலாக காப்பாற்றக்கூடாது. இந்த நாட்டில் ஒருவனாக இந்த நகை எடுத்து சென்று வேல்வழி காலத்தில் கொடுக்கிறேன். வேல்வழி, நீ எங்குதான் இருக்கிறாயோ?
இழுத்து வாடா.
போடா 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 போடா.
கருத்தவர்களை கண்டுபிடித்து வாருங்கள் என்று உரைத்தார்.
என் தெய்வமே, என் தெய்வமே, உனக்கு என்ன ஆச்சு?
நான் என்ன சொல்லுவேன்?
என்ன
என்ன போச்சு? எல்லாம் A to Z.
என்ன ஆச்சு?
எனக்கு 4 முறை பேர்
யாரோ தெரியலையே.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. அதே ஞாபகத்திலேயே வரங்க. முந்தா ஆட்சியில அதே ஞாபகத்திலே இருக்கிறேன்.
அந்த ஞாபகம் இப்ப அடுத்த ஞாபகத்துக்கு வரணும்.
நம்ம நாட்டுல எல்லாம் களவாடுறாங்கல்ல, அந்த களவாணி யாரு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமா,
இவர் தான் கூட்டாளி என்கிட்ட காமிச்சாரு.
யார் இந்த கருத்த முகமணி?
எவ்வளவு பெருமை.
யார் அவன்?
இதோ இழுத்து வருகிறேன். இவன் தான் குற்றவாளி. நம் நாட்டில் கொள்ளையடிப்பது, கோவிலில் கொள்ளையடிப்பது, பெண்களை கற்பழிப்பது மொத்தம் இவன் தான் பழுக்குது.
இவனா?
தலைவர் தான் பிடிச்சாரு, நாங்க தான் சேர்ந்து பிடிச்சிக்கணும்.
அப்படி என்றால் இந்த முகத்துல கிழித்தறிங்க.
இல்லைங்க, அது போய் இலவசமா நகைலாம் திருட்டுக்கிறான். அந்த நந்த வந்து போக சொல்லி திருட்டுக்கிறான். டேய், யாருன்னு தெரியல,
உங்க மகள் வேள்வி நகை அல்லவா? இவன் கரத்துக்கு எப்படி வந்தது?
தெல்லுங்க, யாருன்னு தெரியலையா? முதல்ல யாருன்னு பார்ப்போம்.
முகத்துல
யாருன்னு தெரியல. ஆளு அவன் ஏய்
கதிரவா, அட படுவாவி, அட கொடியவனி!
நான் தவறு செய்யவில்லை மன்னா.
இல்லை இல்லை,
நான் பேச நாங்க மாட்டி
What is this?
உன் தந்தைக்கு இருக்கும் புத்தி இருக்கும் என நினைத்தேன். புத்தி தடுமாறிவிட்டது. உனக்கு ஒரு பதவி கொடுத்தேன். பதவி கொடுத்ததின் பரிசு என் கரத்தில் கிடைத்து விட்டது.
இல்லை மன்னா, நான்
ஏய், பேசினா நாங்க மாட்டி
பேசாத. எனது மகளையே களவாட துணிந்தவன் நீ ஒரு கொடியவன்.
இல்லை மன்னா, இவர்கள்
கதிரவா,
சைலண்ட்,
என்ன நடக்குது நீ பேசுகிறீங்க?
அமைதியை காக்க வேண்டும். சரி விடு ப்ரோ.
சரி விடுங்க. கதிரவா,
சரி இது பெருசா ஆகுங்க. நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
நீ பேசினா நாங்க மாட்டி உண்டா?
கதிரவா, கதிரவா, பதவி என்ன தெரியுமா? டேய், ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? நிறுத்தலாமா?
அவர்கிட்ட போய்
நடத்தலாமா?
நீ அவர்கிட்ட பார்த்து பேச, நேரா பார்த்து பேச.
வறுமையிலும் உனக்கு உதவும் இதயம் வேண்டுமடா. தோல்விலும் விடாமுயற்சி வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், ஏன் பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட.
மன்னா இல்லை மன்னா, நான் சொல்வது என்னவென்று
ஏய், நீ பேசினா நாங்க மாட்டிக்கணும்.
அது உன்னை சொல்லி தவறல்ல. தலத்தளவை ஆகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை ஆகுமா நுண்ணறிவு, குலத்தளவை ஆகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்ப்புத்தி.
மன்னா, நான்
குப்பை இருந்தவனை கோபுரத்தில் கொண்டு வந்து கொடுத்து உனக்கு ஒரு பதவி கொடுத்தானி, அது என் தவறு, உன்னை சொல்லி தவறல்ல. இனிமேல் நாட்டிலே நடமாட விட்டால்
தலைகாட்ட முடியாது.
இல்லை மன்னா.
ஒரு கன்னி பெண்ணை தலை காட்ட விட மாட்டேன். இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
நமது பாதாள சிறைவை.
கிழட்டு மாமன்னா, உனது ஆட்சி இவனுக்கு சிறை தண்டனை. ஆனால் இந்த ஆள வந்தான் ஆட்சி நாளை எனக்கு மரண தண்டனை.
அடப்பாவி இறைவா, இது என்ன சோதனை?
அழைத்து வாருங்கள்.
இந்த விஷயத்தை போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். இப்ப போற அம்மா,
மகன் வேலைக்கு போறேன்னு போனவன் இது வரைக்கும் வரவே இல்லையே. சரி, எதிர்பார்க்கலாம் வரேன் நானு.
அம்மா ஆபத்தம்மா, ஆபத்தம்மா, உங்க மகனை தூக்கு போட போறாங்க, போய் காப்பாத்துங்க.
என்னங்க? ஐயோ,
ஏன்டா தூக்குனா? ஏன்டா பையா?
தவறு எனக்கு
போடா
இறைவா, இது என்ன கொடுமை ஆண்டவா, இது என்ன கொடுமை?
துணிடா, அவர் கெட்டல இல்ல. இருங்க, சுருக்கு போடணுமா முடி போடணுமா?
போடு சுருக்கு.
ஏண்டா புறம்போக்கு,
சுருக்கா தெரியாம இது வரைக்கும் நான் யாரும் தூக்கு போட்டதில்ல, அதனால தான் சுருக்கா முடியான்னு
தூக்கு நீ போட்டிருக்க மாட்டேன்.
அங்க போட்டுக்கோ.
காட்டணும். ஏய் தம்முன்னு ரப்பியா
தொடப்ப கட்ட புரிஞ்சுக்கோ.
போட்டியா?
போட்டாச்சு.
நாவடக்க
சரி.
பாவி, உங்களுக்கு என்னடா நான் துரோகம் செய்தேன்?
ஏய், நீ பேசாதடா, நீ பேசாத.
எனக்கு எதற்காக பெருமை?
தப்பு செய்யாம தான் நாங்க தண்டனை கொடுப்போம்.
மதிகட்டவனே, அன்று நதிக்கரையில் பார்வீதி எட்டு உதைத்தாயே, பழிக்கு பழி, வஞ்சத்திற்கு வஞ்சகம், சதியாரா
அடா பாவி, அந்த கடவுள் தானே அவனுக்கு கூலி தரணும்.
பைத்தியக்காரா, கடவுளா கடவுளே, மதி கெட்டவனே, எனது ஆற்றல் உனக்கு மரண தண்டனை.
உண்மைதான், மரண தண்டனை.
உன் உடம்பில் இருந்து உயிர் பிரிய போகிறது. கடைசியால் உனக்கு என்ன ஆசை?
ஏய், என்ன ஆசைன்னு கேட்டாரு, அதுக்குன்னு உன் உயிர் கொடுன்னு கேட்காத. அவரை போட்டு அது நீ என் உயிர் கேட்டுறாத.
அந்த உயிர் எனக்கு எதற்காக?
ஏய்
வேணும்னா 4 பஜ்ஜி வாங்கி தரேன், சாப்பிடு.
பச்சியா எந்த எண்ணெயில போட்டுது? தலைக்கண்ணிலையா?
ஏய்
நீ நல்லவங்களா இருந்தா பரவாயில்ல, உங்க உயிர் எதற்காக எனக்கு?
கம்முனு
அப்புறம்
சாவ போறோம், நீ என்ன வேணாலும் திட்டிக்கிறா. கடைசி ஆசை என்ன சொல்லிட்டு போ.
தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி ஒரே ஒரு பாடல்.
ஆகட்டா.
உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
ரெண்டு
கல்யாணம் ஆச்சா இல்லை ஒன்றும் ஆகலை.
இன்னும் திருமணம் நடக்கலை. ஆமா.
அவருக்கு 2 பொண்டாட்டி தெரியுமா?
ஏய், ஒன்னு வடக்கே வைத்திருக்கிறான், ஒன்னு தெற்கே வைத்திருக்கிறான்.
பிளான் பண்ணி தான் சொல்றேன்.
சதிகாரன்.
என் கேக்கு மேற்கெல்லாம் விட்டானா?
இடம் கிடைக்கல. முருகர் ஐயாவை சொல்லு.
இறைவா ஆண்டவா, எனக்கும் இடம் அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில்
சேபாய் எனக்கு
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலு எனக்கும் இடம் உண்டு.
உங்களை நீதான் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கு பொங்கலுடன் திருக்காவடி சுமக்கும்
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் காவடி சுமக்கும் தொண்டருடன்
கார்த்திகை விளக்கு பொங்கலுடன் திருக்காவடி சுமக்கும்
ஊட்டிய ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கு உனக்கல்ல.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
நேற்றைய வாழ்வே
அலங்கோலம் அதன் நெஞ்சில் நிற்பது சில காலம்,
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்தன் நெஞ்சினில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம் அந்த நெஞ்சில் இருப்பதினே.
சில காலம்
வரும் காற்றில் இளனையா சுடர் போலும் கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஓ.
செய்யாத தவறுக்கு எனக்கு தூக்கு தண்டனை உங்கள் பிரகாரம் தாராளமாக நிறைவேற்றுகிறேன்.
நேரம் நெருங்குகிறது.
நீ கெட்ட வேண்டாம், உனக்கு காலம் தாண்டா பதில் சொல்லும்.
பைத்தியக்காரா, அன்று உரைத்தேன் ஆள வந்தான தொட்டு நீ கெட்ட என்று, கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே, தொட்டு கண்டால் இதுடா.
தொடாமல் கட்டான் ராவணன், சொல்லி கட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், குடுக்காமல் கட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பேற்றுத்தேனான்.
தலைவா அவங்களா யார் தலைவா?
கெட்டவன் என்று உரைக்கிறானே,
ஓ அவங்களா
அவங்களாம் நல்லவங்கப்பா, மகானுங்க
அப்பேற்பட்ட மகான்களுக்கு,
பங்காளிங்க.
மகான்ங்க.
ஏங்க
அப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பேற்றுத்தேனானு.
ஆ அது ஆ
சாதாரண முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ
ஆள வந்தானை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறான்.
ஆ
நதிக்கரையில் என்று உரைத்து ஆள வந்தான் பாதத்தை தொட்டு நீ கெட்ட.
ஏங்க மன்னர் நகர வர போறாரு.
ஆகட்டும்.
ஆ ஆ ஆ பொண்ணு
அப்படி என்றால் இவனுக்கு 1 2 3.
இது ரெடியாரு.
என் மகன் என்ன தவறு செய்தா?
நீ யார்?
எதுக்காக அவனை தூக்குல போடுறீங்க?
நீதிமன்றம் வர காரணம் நீ யார்?
ஐயா, நான் கோட்டை காவலனே, நாகப்பனுடைய மனைவி ராஜேஸ்வரிங்க.
நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியோ?
ஆமாங்க.
அடி பாவி, அடி நாசக்காரி, ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும். நாகப்பன் மனைவியோ நாகப்பன் சென்ற இடத்தே உன்னை அனுப்பி வைத்திருக்கிறார்.
ஏய் கம்மிடா.
என்ன சொல்றீங்க?
என்னுடைய தந்தை கொன்றது.
ஏய், உன் கணவனை கொலை செய்தவன் இந்த ஆள வந்தான்.
அட பாவிடா, உன்னை விட மாட்டேன்.
ஏய் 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 அல்லிலு குத்துங்க.
நீயா என் கணவரை கொலை செய்த? அட பாவி,
எதற்காக தெரியுமா? என்னுடைய பதவிக்கு உறுதுணையாக இருந்தான். அவனை கொலை செய்தான் இந்த ஆள வந்தான்.
அம்மா இங்கிருந்து போய்விடம்மா.
மாறுகட்டவனே, நாசக்காரா, சதிகார பாவி, என் கணவரை கொன்றுட்டு இப்படி எருது மாதிரி நிக்கிறிய படுபாவி.
ஏய் கம்மிடா.
ஏய் மரியாதையா பேசு.
பைத்தியக்காரி,
மனுஷனா இல்ல மிருகமாடா நீ?
சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது உன் கணவன் காலமாகிவிட்டார். உன் கணவனை கொலை செய்தது இந்த ஆள வந்தான். ஆனால் இந்த கட்டான உடலை வைத்து எப்படி நீ இந்த குழந்தைகளை வளர்த்து? அடி தாசி, அடி தாசி, அடி
டேய், யாருடா தாசி?
ஏய் அல்லிலு குத்து.
விபச்சாரி,
அட
ஏய்
விபச்சாரி.
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறிய, உனக்கு எப்படிடா மனம் வருது? படுபாவி, ஒரு பெண்ணுன்னு நினைக்காம இவன் இருக்கு இல்லாம பேசுறிய. ஐயா, என்ன பேசுனாலும் பேசுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா என் மகனை விட்டுடுங்க ஐயா.
அவன் ஒரு கள்ளன்,
அம்மா இங்கிருந்து போய்விடுமா.
ஏய்
உன் காலை விட்டு கெஞ்சி கேட்கிறேன்.
அவன் ஒரு திருடன்,
அம்மா இங்கிருந்து போய்விடுங்களம்மா.
ஏய் நீ தம்னுறான்டா குத்திடுவான்.
அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி பைத்தியக்காரன்.
கொடியவனே,
ஐயோ
குத்துமா குத்துமா
யார பார்த்து என்னடா வார்த்தை சொல்ற? நானா தாசி, நானாடா வேசி?
குத்துமா,
படுபாவி, எந்த
ஆன்சப்
எல்லாரும் போட்டு
தப்பு செய்யாது என் மகனை தூக்குல போட நினைக்கிறியே. அட கொடியவனே, இப்பேற்பட்ட கொடியவன் நீ உயிரோடு வாழவே கூடாது.
ஆன்சப்.
நான்
ஆமா, ஒழிஞ்சு போ.
அடி நயவஞ்சகே, அடி நாசக்காரி, அடி வேசை, அடி தாசை, உன் கணவன் சென்ற இடத்தே உன்னை குழி தோண்டி வைத்திருக்கிறான்.
அம்மா, அம்மா விட்டுறா, எங்க அம்மா விட்டுறா.
அடி விபச்சாரி, நீ மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவள்.
அட பாவி, வேண்டாடா.
நீ இருப்பதை விட இறப்பதை விட.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலையும், அன்னை ஓராலையும் மண்ணில் என்ன தோன்றக்கூடும் போது மனிதரோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது?
மழை இல்லாத
அன்று சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது. அன்பு என்னும் தாயின் உருவில் வடிவில் வந்தது. எங்கே எங்கே
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வமும் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
வாழ வைத்த தெய்வம் எங்கே வானில் சென்றதேனோ? உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ?
வாழ வைத்த தெய்வம் இன்றி வானம் சென்றதேனோ, உலகிலே உன்மகன் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் எங்கே வானில் சென்றதேனோ? உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ? மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறக்க வேண்டுமே. வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வமும் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
இந்த பிள்ளையை தன்னை தனிமையாக தவிக்க விட்டு விட்டு சென்று விட்டீர்களே தாயே. இந்த பாவி உன்னை பிரிந்து நான் எப்படி அம்மா வாழ போகிறேன்?
ஏய் ஏய், ஓடியா ஓடியா, மன்னர் நகர வராரு.
இந்த பாவி நான் உலகில் எப்படி வாழ போகிறேனோ இறைவா?
பாவி பாவி, வை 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 வை, மன்னர் நகர வராரு. டக்குன்னு அவன் இட்டுமா, செங்கில் போடு, செங்கில் போடு, செங்கில் போடு.
கை காட்டு, கை காட்டு, கை காட்டு.
ஐயா என்னை விட்டு விடுங்கள் ஐயா, ஐயா என்னை விட்டு விடுங்கள்.
மன்னர் வராரு.
ஏய்.